அப்போ பள்ளிக்கூடம் படிக்கிற காலத்துல எல்லாம் தீபாவளி என்று சொல்லி சொன்னாலே அது எங்களுக்கு ஒரு பெரிய கொண்டாட்டம். அதுவும் தீபாவளிக்கு 5-6 நாளுக்கு முதலே அம்மா அம்மாக்கள் எல்லாருமே வந்து இந்த பலகாரங்கள் எல்லாம் இந்த சுட தொடங்கிடுவினம். நாங்கள் எல்லாம் பலகார சட்டிக்கு பக்கத்துல இருந்த ஆக்கள் இப்ப ஏதோ நாங்கள் பலகாரம் எல்லாம் செய்ய வலிக்கிட்டோம். என்ன பின்ன பாருங்களேன். சரி, நாங்க விஷயத்துக்கு வருவோம். அப்ப நான் தீபாவளிக்கு செய்வோம் வந்துட்டு முதலாவதா சீனி அரியதரம் செய்தேன். நான் சீனி அரியதரம் எப்படி செய்யறேன்னா, ஒரு சுண்டு அரிசி எடுத்து 2 மணிக்கு எல்லாம் ஊற வச்சு கழுவி காய விட்டுட்டு அதை மிக்சியில அரைச்சு நல்லா மாவா எடுத்துக்கொள்ளுங்க. அப்படி அரைக்கைகள்ல இந்த அரிதட்டுல பாத்தீங்கன்னா சொன்னா குறுநல் வரும். குறுநல்ல ஆக பெருசும் இல்லாத சின்னனும் இல்லாத அந்த நடுத்தரமான குறுநல்ல ஒரு 1/4 கப் போட்டுட்டு 3/4 கப் சீனி போடலாம். நான் வந்து அரை கப் சீனி போட்டேன். அரை கப் சீனி போட்டுட்டு அதை வந்து நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு நாங்கள் கையால பிசைஞ்சு பிசைஞ்சு அந்த சீனி இலகி வரதுலயே வந்து நல்லா பிடிக்கணும். இந்த நீங்க நிறைய நேரம் பிசைஞ்சு கொண்டே இருக்கு, கொஞ்சம் கட்டித்தன்மையா வரும். அதுக்கு பிறகு ஆக கொஞ்சம் உங்களுக்கு டஃபா தண்ணி இல்லாம இருந்ததுன்னா கொஞ்சம் தேங்காய் பாலை வந்து அந்த பனிக்கு விடக்கூடாது, கொஞ்சம் பனிக்கு விட்டுட்டு அதை வந்து நல்லா இறுக்கி பிடிச்சி நல்லா உருண்டை ஆக்கிட்டு நிறைய நேரமா நீங்க ஒரு அரை மணி நேரமா பிடிச்சு கொண்டே இருக்க கொஞ்சம் நல்லா இதா வரும். அதுக்கு பிறகு அதை வந்து நல்லா உருண்டை ஆக்கிட்டு ஒரு கிண்ணியில போட்டு சொப்பினால மூடி வச்சு ஒரு 2 மணி நேரம் விட்டீங்கன்னா அந்த சீனி எல்லாமே இலகி ஒரு பதத்துக்கு வரும். அதுக்கு பிறகு என்ன குட்டி குட்டியா தட்டின்னு நல்லா சூடான எண்ணெயில லோ ஃப்ளேம்லயே வச்சு வந்து பொரிக்கணும். ஒன்றா போட்டீங்கன்னா நல்லா பொங்கி வரும். அதுக்கு பிறகு அந்த பொன்னிறமா வரைக்கும் எடுத்துடணும். இதுல எனக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நான் போட்ட உடனே எல்லாம் நல்லா பொங்கி வந்தது. ஆனா கொஞ்சம் ரஃபா இருந்தது. நான் முதல் தரம் செய்ததுனால என்னவோ கொஞ்சம் ரஃபா தான் இருந்தது. ஆனா நான் அடுத்த தடவை செய்ய நான் அதை வந்து திருத்தி அந்த பதத்தை வந்து பிடிச்சிடுவேன். எனக்கு தெரியாது, எனக்கு வராது, என்னால முடியாதுன்னு சொல்லி கொண்டிருக்கிறத விட எனக்கு ஏதோ என்னால முடிஞ்சதை நான் முயற்சி செய்த நான் தானே. அப்ப அது சரிதானே, நல்லது தானே.